வெறும் வயிறு சார்ந்த கழிவுகளாக, சிறுநீர் சார்ந்த கழிவுகளாக, வியர்வை சார்ந்த கழிவுகளாக, சளி சார்ந்த கழிவுகளாக உடலை விட்டு வெளியேறுவதை மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் உடலுடைய ஒவ்வொரு அணுக்களிலுமே உருவாகக்கூடிய கழிவுகள் முறையாக உடலை விட்டு வெளியேறுகின்ற ஒரு நிகழ்வு இருந்தால் மட்டும்தான் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியுங்கிற ஒரு புரிதல் நம்மிடம் இல்லை. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வகையான உணவை நாம் எடுத்துக்கொள்வதன் மூலமாக எவ்வாறு நம்முடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறதை பற்றி நாம் புரிந்து அதை பின்பற்ற ஆரம்பித்தோமையானால் இன்றைக்கு வாழ்வியல் நோய்கள்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோயில் ஆரம்பித்து, இதய நோயில் ஆரம்பித்து, இன்றைக்கு மன அழுத்தம், மன வருத்தம் சார்ந்த நோய்கள் வரை இன்றைக்கு இந்த நோய்களுடைய தீவிரத்தன்மையை குறைத்து கொள்ளவும், ஜெனட்டிக்காக இருக்கக்கூடிய நோயாக இருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அழகான அருமருந்து அப்படின்னா நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது நிச்சயமாக நாம் ஒவ்வொருவருமே 3 மாதத்திற்கு ஒரு முறையாவது உடலை கழிவு நீக்கம் செய்ய வேண்டும். பேதிக்கான மருந்துகள் எடுப்பதோ அல்லது 3 நாட்கள் தொடர்ந்து உணவருந்தாமல் வெறும் தண்ணீரை குடித்தோ ஏதேனும் ஒரு வகையில் டீடாக்ஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப அவசியம். இந்த டீடாக்ஸ் முறையான டீடாக்ஸாக இருக்குமேயானால் நிச்சயமாக நம்முடைய ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய மூளை, இதயம், நுரையீரல், ஈரல், சிறுநீரகம், செரிமான மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலங்களில் ஏற்படுகின்ற நோய்களை 90% வரை நாம் தடுக்கவும் முடியும், குணமாக்கவும் முடியும். அதே போல் இன்றைக்கு வாழ்வியல் நோய்கள்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோயில் ஆரம்பித்து, இதய நோயில் ஆரம்பித்து, இன்றைக்கு மன அழுத்தம், மன வருத்தம் சார்ந்த நோய்கள் வரை இன்றைக்கு இந்த நோய்களுடைய தீவிரத்தன்மையை குறைத்து கொள்ளவும், ஜெனட்டிக்காக இருக்கக்கூடிய நோயாக இருந்தாலும் கூட அந்த நோயுடைய தீவிரம் நம் உடலை பாதிக்காமல் இருப்பதற்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அழகான அருமருந்து அப்படின்னா உடல் கழிவு நீக்க முயற்சிகள் தான். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்று இருக்கக்கூடிய வேலையின் காரணமாக, இன்று நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அதீத அழுத்தத்துடைய காரணமாக நம்மில் நிறைய பேருக்கு உடல் கழிவு நீக்கம் அப்படிங்கிறனாலே என்னன்னு புரியாமல் போகிறது ஒரு புறமும், உடல் கழிவு நீக்கம் செய்யும் போது இத்தனை முறை பேதியாகுமோ அத்தனை முறை வாந்தி ஆகுமோங்கிற ஒரு பயத்திலேயே நிறைய பேர் அதை முறையாக செய்வது கிடையாது. இன்றைக்கு உங்களோடு 7 நாட்கள் 7 வகையான சாறுகள் நாம் சாப்பிடும்போது உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் சுத்தமாவது மட்டுமல்ல, உணவை கொண்டே உடல் கழிவு நீக்கம் எவ்வாறு செய்வது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உடல் கழிவு நீக்கம் அப்படிங்கிறது இன்றைக்கு ஏன் அவசியம் அப்படின்னா, இன்றைக்கு தினசரி வளர்சிதை மாற்றத்திலும் செரிமானத்திலும் உருவாகக்கூடிய கழிவுகள் வெறும் வயிறு சார்ந்த கழிவுகளாக, சிறுநீர் சார்ந்த கழிவுகளாக, வியர்வை சார்ந்த கழிவுகளாக, சளி சார்ந்த கழிவுகளாக உடலை விட்டு வெளியேறுவதை மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம்.
ஆனால் உடலுடைய ஒவ்வொரு அணுக்களிலுமே உருவாகக்கூடிய கழிவுகள் முறையாக உடலை விட்டு வெளியேறுகின்ற ஒரு நிகழ்வு இருந்தால் மட்டும்தான் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியுங்கிற ஒரு புரிதல் நம்மிடம் இல்லை. அந்த புரிதலுக்கு தினசரி உணவில் சில வகையான மாற்றங்களை நாம் செய்வதன் மூலமாக அல்லது ரொம்ப ஆர்கனைஸ்டாக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வகையான உணவை நாம் எடுத்துக்கொள்வதன் மூலமாக எவ்வாறு நம்முடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறதை பற்றி நாம் புரிந்து அதை பின்பற்ற ஆரம்பித்தோமையானால் தினசரி உடலில் உருவாகின்ற கழிவுகளில் ஒரு பகுதி உடலை விட்டு வெளியேறுகின்ற ஒரு சிறு மாற்றம் நம்ம உடம்பில் நிகழ்ந்தால் கூட நம்மால் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அந்த வகையில் இன்றைக்கு உடல் கழிவு நீக்கம்னு சொல்லக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய மொத்த கழிவையும் நீக்கக்கூடிய ஒரு ஆரம்ப கட்ட முயற்சியாக தினசரி ஒவ்வொரு வகையான பழச்சாறுகள் அல்லது காய்கறி சாறுகள் அல்லது மூலிகை சாறுகள் ஒரு நாளைக்கு ஒரு 100 மில்லி நம்ம உணவில் விழிப்புணர்வோடு சேர்க்கின்ற ஒரு நிகழ்வை மட்டும் நம்மால் பின்பற்ற முடியுமேயானால் உடல் ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு விடுவதை பார்க்க முடியும். அந்த வகையில் முதல்ல காய்கறி சாறுகள்னு சொல்லக்கூடிய சாறுகளை திங்கட்கிழமை நாம் எடுத்துக்கொள்ளலாம். காய்கறி சாறுகள் அப்படின்னு வரும்போது பாகற்காய் சாறு, நூக்கல் சாறு அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த காய்கறியாக இருந்தாலும் ஒரு 50 கிராம் அளவுக்கு காய்கறிகளை எடுத்து அதில் ஒரு 100 மில்லி வெந்நீர் சேர்த்து நன்றாக அரைத்து பிழிந்து எடுக்கக்கூடிய காய்கறி சாறை நாம் எடுக்கும்போது மொத்த உடலுமே சுத்தமடைவதை பார்க்க முடியும். இது திங்கட்கிழமை மட்டும் நம்ம பின்பற்றினால் போதும். எந்த காய்கறி இருந்தாலும் பரவாயில்லை, வெண்டைக்காய், பாகற்காய், கோவைக்காய், பூசணிக்காய், சுரைக்காய்னு சொல்லக்கூடிய எந்த காய்கறி இருந்தாலும் திங்கள் காலை உணவுக்கு பிறகு அல்லது மதிய உணவுக்கு முன்புங்கிற மாதிரி அல்லது வெறும் வயிற்றிங்கிற மாதிரி உங்களுக்கு எப்படி நேரம் இருக்கிறதோ அந்த வகையில் ஒரு காய்கறி சாறு திங்கட்கிழமை 100 மில்லி வெந்நீர் அல்லது தண்ணீர் போட்டு அரைத்து பிழிந்து கொடுங்க. அது ஒரு பெரும் மாற்றத்தை உங்களுக்கு கொடுப்பதை நம்ம பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை ஆப்பிள் சாறு சாப்பிடுங்க. ஆப்பிள் சாறுடைய மிகப்பெரிய ஒரு பலம் என்னன்னா, பெருங்குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கும், பெருங்குடல்ல நமக்கு கெட்டது செய்யக்கூடிய கிருமிகளை வெளியேற்றுவதற்கும், உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய கிருமிகளை அதிகப்படுத்துவதற்கும் ப்ரோபயாட்டிக்ஸ் வகையில உடலை சுத்தப்படுத்தி ஆரோக்கியத்தை மீட்டு கொடுப்பதில் ஆப்பிளுக்கு இணையான ஒரு சாரே இல்லைன்னு சொல்லலாம். இன்றைக்கு எல்லாரும் டப்பாவில் விற்கக்கூடிய ஆப்பிள் சாறை குடிக்காதீங்க. ஒரு முழு ஆப்பிள் வாங்குங்க, தோலை சீவாதீங்க, நல்லா சுடுதண்ணியில் ஒரு 5 நிமிஷம் போட்டு வச்சு மேலே இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றிய பிறகு அந்த ஆப்பிள் எடுத்து நன்றாக நறுக்கி மிக்சரில் போட்டு அதில் ஒரு 300 மில்லி வெந்நீர் போட்டு நன்றாக அரைத்து பழச்சாறு நாரோடு சேர்த்து இதை காலையில் ஒரு 100 மில்லி குடிங்க.
இதை குடிக்கும்போது பெருங்குடல் சுத்தமாக ஆரம்பிக்கும். பெருங்குடல் சுத்தமாகும் போது நம்முடைய நரம்பு சார்ந்த, நம்ம உடம்புல தேவையற்று சீற்றம் அடைந்திருக்கக்கூடிய வாதம் சார்ந்த காரணிகள் மிகப்பெரிய அளவில் மாற்றம் அடைந்து விடுவதை பார்க்க முடியும். புதன்கிழமை அன்று காலையில எலுமிச்சை சாறு சாப்பிடுங்க. ஒரு 300 மில்லி தண்ணீர் எடுத்து அதில் 10 மில்லி எலுமிச்சை சாறு, ஒரு 5 மில்லி தேன் கலந்து காலை வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க. இதைவிட சிறப்பாக ஈரலை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பழச்சாறு இருக்குமாங்கிறது கேள்விதான். ஸோ திங்கட்கிழமை அன்றைக்கு நாம் சாப்பிட வேண்டியது ஏதேனும் ஒரு காய்கறி சாறு, செவ்வாய்க்கிழமை அன்று ஆப்பிள் சாறு, புதன்கிழமை அன்று நாம் சாப்பிட வேண்டியது எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறு சாப்பிடும்போது ஈரல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் பித்தப்பை மூலமாக, பித்தப்பையில் இருக்கக்கூடிய கழிவுகளும் உடலை விட்டு வெளியேறும் போது ஜீரண மண்டல உறுப்புகளுடைய செயல்பாடு, சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக உடல்ல சேருவது, வளர்சிதை மாற்றத்தில் உருவாகும் போது உடலுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை நாம் சாப்பிடும்போது ஈரல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக வெளிப்போய் விடுவதை நாம் பார்க்க முடியும். வெண்பூசணி சாறுன்னு சொல்லுவோம். இந்த வெண்பூசணி சாறை விட சிறப்பாக இன்றைக்கு ஈரலையும் நுரையீரலையும் வயிறையும் பெருங்குடல் சிறுகுடலையும் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு உணவு இருக்குமாங்கிறது கேள்விதான். இன்றைக்கு பொதுவாகவே நம்மில் நிறைய பேர் மூல நோய்கள் ஏற்படும் போதும், வயிறு புண்கள் ஏற்படும் போதும், உடல் எடையை குறைக்க வேண்டும் அப்படின்னு வரும்போதும் வெண்பூசணி சாறை ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் போட்டு அரைத்து எடுக்கக்கூடிய சாறை குடிக்கின்ற ஒரு வழக்கம் வைத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். வெண்பூசணி சாறு மிகப்பெரிய அளவில் லிவர் மற்றும் லங் டீடாக்ஸ்க்கு நமக்கு உதவி செய்யக்கூடியது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வெள்ளிக்கிழமை அன்றைக்கு அருகம்புல் சாறு. அருகம்புல் சாறு மிகப்பெரிய அளவில் நம்முடைய உடல் எடை குறைப்புக்கும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் உதவி செய்யும். ஈரல் சுத்தி செய்தாகிவிட்டது, நுரையீரல் சுத்தி செய்தாகிவிட்டது, முழு உடம்பு சுத்தி செய்தாகிவிட்டது, பெருங்குடல் சுத்தி செய்தாகிவிட்டதுன்னு வரும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய முயற்சி வெள்ளிக்கிழமை அன்று நாம் அருகன்புல் சாறு சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி அருகம்புல் எடுத்து அது கூட ஒரு தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 300 மில்லி வெந்நீர் சேர்த்து அரைத்து பிரித்தெடுக்கக்கூடிய அந்த அருகன் புல் சாறு சாப்பிடும்போது மிகப்பெரிய அளவுக்கு உடல்ல ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறி விடுவதை பார்க்க முடியும். ஆலோவேரான்னு சொல்லக்கூடிய சோற்றுக்கற்றாழை சாறு இன்றைக்கு இனப்பெருக்க மண்டலத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள், ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி, கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கழிவுகள், கருமுட்டை பையில் இருக்கக்கூடிய தேவையற்ற முதிர்ச்சி அடைந்த ஆனால் வெளிவராமல் இருக்கக்கூடிய கருமுட்டைகள், கருப்பை மற்றும் இனப்பெருக்க மண்டலத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றவும், ஆண்களுக்கு விதைப்பையில் உபயோகமற்று இருக்கக்கூடிய இறந்த உயிரணுக்களை வெளியேற்றி புதிய உயிரணுக்களுடைய உற்பத்தியை கொணரவும், உடலில் இருக்கக்கூடிய திசுக்கள் குறிப்பாக மண்ணீரல் சார்ந்த நோய்களை குணப்படுத்தவும் இன்றைக்கு கற்றாழை சாறு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஒரு 5 கிராம் அளவுக்கு சோற்று கற்றாழை எடுத்து அதோடு ஒரு 300 மில்லி அளவுக்கு வெந்நீர் சேர்த்து நன்றாக அரைத்து எடுக்கக்கூடிய சாறு மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு இனப்பெருக்க மண்டலத்தில் ஏற்படுகின்ற சிரமங்களையும் கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய ஒரு அருமருந்துனே சொல்லலாம். ஸ்ட்ராபெரி சாறு.
இந்த ஸ்ட்ராபெரி சாறு அப்படிங்கிறது இன்றைக்கு உடல் சோர்வை நீக்கக்கூடிய மற்றும் உடலுக்கு மனச்சோர்வை நீக்கக்கூடிய ஒரு அழகான மருந்துன்னு சொல்லலாம். ஸ்ட்ராபெரி பழம் நல்லது கெட்டதுன்னு 1000 விவாதங்கள் இருந்தாலும் கூட அனைவருமே ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் சைக்கலாஜிக்கல் டீடாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மென்டல் டீடாக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸ்ட்ராபெரியுடைய பழச்சாறை நாம் சாப்பிடும்போது மனதில் ஒரு புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் ஏற்படுவதை நம் யாருமே மறுக்க முடியாது. 6 நாட்கள் உடல் சார்ந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கு நாம் எடுத்துக்கொண்ட முயற்சியாக இன்றைக்கு நம்ம சாதாரண ஒரு காய்கறி சாறில் ஆரம்பித்து ஆப்பிள், லெமன் மற்றும் வெண்பூசணி, அருகன் சாறு மற்றும் சோற்றுக்கற்றாழை சாறு வரை 6 நாள் சாப்பிட்றோம். 7வது நாள் ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய மனதிற்கும் புத்துணர்ச்சி தேவை, உடலுக்கும் புத்துணர்ச்சி தேவைன்னு வரும்போது 7வது நாள் வெறும் ஸ்ட்ராபெரி சாறு சாப்பிட முடியுமான்னு பாருங்கள். ஒரு 4 ஸ்ட்ராபெரி பழம் இனிப்பு இருக்கக்கூடிய ஸ்ட்ராபெரி பழமாக எடுத்து வெந்நீர் சேர்த்து அரைத்து சாப்பிடுங்க. இந்த ஸ்ட்ராபெரி பழம் சாப்பிடும்போது பெண்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு அழகான ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஈஸ்ட்ரஜன் சுரப்பை இயற்கையாகவே சீராக்கக்கூடிய சக்தி வந்து ஸ்ட்ராபெரி சாருக்கு உண்டு. அப்போ அதை நம்ம எடுக்கும்போது மிகப்பெரிய அளவில் உடலில் இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற ஈஸ்ட்ரஜன் சுரப்புக்கு எதிராக உடலில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் குறைய ஆரம்பிக்கும் போது உடல் பெரிய அளவில் புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் இளமையும், குறிப்பாக பெண்களுக்கு அவர்களுடைய உடலுடைய அமைப்பு தேவையற்ற உருவ அமைப்பு மாற்றம் இல்லாமல் இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். 7 வகையான சாறுகள் 7 நாட்கள் இதை ரொம்ப அழகாக நம்ம பயன்படுத்தணும்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சாறையும் நாம் உணவுடைய ஒரு அங்கமாக கொண்டு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தொடர்ந்து நம்ம பின்பற்றும் போது 7 நாட்கள் 7 வாரங்கள்ங்கிற கணக்கில் ஒரு மண்டலம் இதை நம்ம தொடர்ந்து பின்பற்றும் போது பார்த்தீங்கன்னா உடல் பெரிய அளவில் பரிசுத்தம் அடைந்து விடுவதையும், உடல் சார்ந்த மனம் சார்ந்த கழிவுகள் உடலை விட்டு வெளியே போய் உடல் ஆரோக்கியம் அடைந்து விடுவதையும் நம்ம மிகப்பெரிய அளவில் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு வீடியோ. இதை உங்களுடைய நண்பர்களிடமும் உற்றார் உறவினர்களும் உங்களுடைய நலம் விரும்பிகள் யார் இருக்காங்களோ அல்லது உங்களுடைய சோசியல் மீடியாவில் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள். உணவை கொண்டு உடலை சுத்தி செய்து ஆரோக்கியமாக வாழ்வதற்கு பெரிய காசு பணம் தேவையில்லை, ஒரு சிறு முயற்சியே போதுங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த வீடியோ. இதை பயன்படுத்துங்க. 7 மண்டலங்கள், 7 நாட்கள் இன்ட்டு 7 நாட்கள் இன்ட்டு 7 மண்டலங்கள் மாதிரி பயன்படுத்துங்க. இது சார்ந்த கேள்விகள் உங்களுக்கு ஏதாவது இருக்குன்னா என்கிட்ட இந்த கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எனக்கு நேரம் இருக்கும்போது அதற்கான பதில் உங்களுக்கு என்னங்கிறத வீடியோ மூலமாகவோ அல்லது கமெண்ட்டாகவோ எழுதுவதற்கு நான் முயற்சி செய்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.